ஏன் நோன்பு ஒன்றுக்கு சஹர் செஞ்சுட்டு சுபஹு தொழுகைக்கு அப்படி ஒரு க்ரௌட் வருது? ஆனால் அது நிலைச்சு நிற்காம 3, 4, 5 என்று சொல்லி போக அப்படியே படிப்படியாக குறைஞ்சிட்டு மறுகா ஏற்கனவே நின்ற ஒரு சஃப் அல்லது 2 சஃப் தான் நிற்கிறாங்க. மறுகா ஜும்மாக்கு எல்லாரும் வராங்க. அதுக்கப்புறம் தொழுகையை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஷஃப் அல்லது 2 ஷஃப் தான் அந்த தொழுகையில் நிற்கி. ஏன் அந்த நோன்பு ஒன்றோட வந்தவங்க, இப்போ அந்த சஹர் செஞ்சுட்டு தொழணுமென்ற ஆர்வத்தோட பள்ளிவாசலுக்கு வந்தவங்க ஏன் நிலைக்கலை? இதுக்கு காரணம் என்ன? வாங்க பார்ப்போம். உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன்ட ஏற்பாட்டில் நீங்கள் டாக்டர்ஸ் மாட்ட கேட்டு பார்த்தா தெரியும், இல்லை சைக்காட்ரிஸ்ட்டை கேட்டு பார்த்தா தெரியும். இறைவன்ட ஏற்பாட்டில் நம்மளோட உடம்புல வந்துட்டு என்ன செஞ்சிருக்கான்டா, இறைவன் செல்ஃபாக இயங்கக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கான். அதாவது மைண்டுக்கு அது ஆழ்நிலை மனம். அதில் வந்துட்டு என்னத்தை கொடுத்துருக்கான்னு சொன்னால், நாம் ஒரு காரியத்தை தொடராக செய்யும்போது, அதுக்கு என்ன செய்யுமென்று சொன்னால் நம்மளோட மைண்ட் பழக்கத்தை வழக்கமாக்கும். அது வழக்கமாக மாறும். ஒரு விஷயத்தை பழக்கக்குள்ள அது வழக்கமாக மாறும். உதாரணமாக நாம் 8 மணிக்கே எழுந்து, காலையில் 8 மணிக்கு தான் ரெகுலராக எழும்புற நாம என்று வச்சுக்குவோமே. இப்போ நாம் திடீரெண்டா போல் 5 மணிக்கு எழும்பக்க மைண்டு வந்துட்டு யோசிக்கும், என்ன திடீரெண்டா போல் மாறி நடக்குது, இது என்ன விளக்கம் என்று யோசிக்கும். யோசிக்க மைண்டு சொல்லும், இல்லை நீ வந்துக்கிட்டு 5 மணிக்கு எழும்புறாள் இல்லை, நீ வந்துட்டு 8 மணிக்கு தானே பழக்கப்படுத்திருக்காய் என்று சொல்லி ஒரு அழுப்பை கொடுக்கும். இப்போ இவர் என்ன செய்வார் என்று சொன்னால், 8 மணிக்கு வெளில ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி படுத்து 8 மணிக்கு ஒழும்புவார். அதில் திடீரெண்டா போல் ஒழும்பினவருக்கு, ரெண்டாவது ஆண்டு ஒழும்பினவருக்கு திருப்பி அவருக்கு அது வராது. ஏனெண்டா அவர் அங்கே பழக்கப்படுத்திருக்காரு 8 மணிக்கு எழுந்து, அப்போ அவர் 8 மணிக்கு தான் எழும்புவார். அது மாதிரி தான் அந்த திடீரெண்டா போல இப்போ சஹர் செய்ய போகிறேன், திடீரெண்டா போல நான் நோம்பு நோட்கன், திடீரெண்டா போல சுபகுதோல போகிறேன் அப்படி சொன்னோன்னே உடனே உடம்புல மைண்ட் ஆழ்நிலை மனம் வந்துட்டு என்ன செய்யும்னு சொன்னால் கொஞ்சம் குழம்பி போய்த்திரும். என்ன வளமையாக செய்கிற தொட்டு போட்டு திடீரெண்டா போல மாறுறான் அப்படி சொல்லி. அப்போ அது வந்துட்டு சொல்லும், இது அது உடம்பு நல்லா நீங்கள் ஒப்சர்வ் பண்ணி பாருங்கள். உங்களோட உள்ளுக்கு உங்களோட உடம்பை நீங்கள் உங்களோட இயக்கத்தை நல்லா ஒப்சர்வ் பண்ணி பாருங்கள். அது சொல்லும், நீ இதுக்குரிய ஆள் இல்லைப்பா, நீ இதுக்குரிய ஆள் இல்லை, நீ வளமையாக 7 மணிக்கு ஒழும்புற, நீ 7 மணி தான் ஒழும்பு, 9 மணிக்கு ஒழும்புற, நீ 9 மணி தான் ஒழும்பு அப்படி என்று சொல்லும். இவர் என்ன செய்வார், ஒரு கட்டத்தில் அத்தான் கேட்பார், ஏன்டா அத்தனை வழக்கப்படுத்தி வச்சிருக்காரு. இப்போ இவர் என்ன செய்யணுமாண்டா, அதுலேருந்து விடுபடணுமென்று சொன்னால் குறைஞ்சது 21 நாள் ஆகுது.
குறைஞ்சது 21 நாளாவது என்ன செய்யணுமெண்டா, ஒரே காரியத்தை திருப்பி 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 செஞ்சுக்கே இருக்கணும். அப்படி 21 நாள் தொடர்ந்து செஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவர் மைண்டு நினைக்கும், அடே அவன் ஏற்கனவே 8 மணிக்கு எழும்பணுமென்று பழக்கி வச்சது, இப்போ அவன் 5 மணிக்கு தொடர்ந்து எழும்புறான், அப்போ இவன் 5 மணிக்குரிய ஆள் போல ரெண்டுட்டு உங்களுக்கு அந்த அலாமும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை, 5 மணிக்கு நீங்கள் எழும்புவீங்க. அது மாதிரி தான் அந்த சுபகுடைய டைமுக்கு இப்படி அவர் வளமையாக தொழாத ஒருவர், நோன்பு பிடியாத ஒருவர் திடீர் என்றா போல எழுந்து சகர் செஞ்சுட்டு தொழ போனோடனே அது அவர் ரெகுலரிட்டி இல்லையே, அவர் அப்படி ரெகுலராக செஞ்சில்லையே, அதால் அவர் மைண்டு சொல்லும் இதுக்குரிய ஆள் இல்லை நீ, இதுக்குரிய ஆள் இல்லை நீ என்று. அப்படியே 3 நாள் 4 நாள் 5 நாள் போக அவர் அப்படியோ அவர் ஏற்கனவே என்ன நிலையில் இருந்தாரோ அந்த நிலைக்கு அவர் பேத்திடுவார். ஆல்ரெடி இந்த பள்ளிவாசலில் அந்த 2 சஃபில் ஒரு சஃபில் நின்றாங்களே அவங்க வளமையாக நிற்பாங்க. அப்போ அவர் வந்துட்டு திடீரெண்டா போல அவருக்கு மாற்றிக்கலாம். இப்படி ஒரு பயிற்சி முறைக்காகத்தான் இந்த நோன்பு வந்துட்டு என்ன செய்யணும், 30 நாள் இன்றைக்கு நம்ம நோட்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஒவ்வொருவரும் ஏழுமண்டா ஒரு ட்ரை ஒன்று பண்ணி பாருங்க. இப்போ சஹர் கொழும்பி சஹர் செஞ்சுட்டு தூங்காதீங்க, கொஞ்சம் இருந்து அல் குர்ஆன் எடுத்து படிச்சுட்டு சரியா 5:05க்கு அதான் சொல்லும், 5:35க்கு இகாம சொல்லும். நீங்கள் பொறுமையாக இருந்து அப்படியோ தொழுதுட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேலை இருந்து அது போகிற நீங்கள் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களை ஆஃபீஸுக்கு போகிறதோ மற்ற வேலை செஞ்சு பாருங்க. இதை நீங்கள் ரெகுலராக 21 நாள் செஞ்சீங்கன்னு சொன்னால், முழுமையாக 30 நாள் முடிச்சிங்கன்னு சொன்னால், இந்த பழக்கம் என்ன செய்ய மாட்டா, வழக்கமாக மாறிடும். அப்படியோ உடம்பு என்ன செஞ்சிருமாண்டா, ஆள் மனம் நினைச்சிடும், இவன் ஆள் வந்துட்டு இப்போ மாறிட்டான், இவனுக்கு வந்துக்கிட்டு இப்போ 8 மணிக்கெல்லாம் ஒழும்பு 7 மணிக்கெல்லாம் ஒழும்புற ஆள் இல்லை இவன், இவர் வந்துக்கிட்டு இப்போ 5 மணிக்கு 4:30க்கு 4 மணிக்கு ஒழும்புற நபர். ஸோ 4 மணிக்கு நீங்கள் ஒழும்பி பழகினீங்கண்டா அது 4 மணி தானாக ஒழுப்பிடும். நீங்கள் நல்லா பாருங்கள், இப்போ நிறைய பேர் அந்த 4 மணிக்கு ஒழும்புறவங்க 4 மணிக்கு ஒழும்பி ஆகுவாங்க, 8 மணிக்கு ஒழும்புங்க 8 மணிக்கு ஒழும்புவாங்க. அதான் அவங்க உடம்புக்கு பழக்கி இருக்கிறது. இதை இன்னொரு உதாரணத்தோட நம்ம புரிஞ்ச மாட்டா எப்படின்னு சொன்னால், ஃபெஸ்ட்டாக மோட்டார் பைக் பழகக்க, கார் பழகக்க, ஒரு வாகனத்தை பழகக்க இந்த கண்ணும் எல்லாம் தேடும், எவ்விடத்தை இதுகள் இருக்கு, எவ்விடத்தை கியர் இருக்கு, எவ்விடத்தை கிளச் இருக்கு, எப்படி நசிக்கணத்தை தேடும். இப்போ இவர் என்ன செய்வாராண்டா, இவர் உடம்புக்கு அப்படியே பழக்குவார். உடம்பு என்ன செய்வார், கை எப்படி பிடிக்கணும், கால் எப்படி இருக்கணும், இவர் என்ன செய்யணும் உடம்பை பழக்குவார். இப்போ உடம்பு என்ன செய்ய மாட்டேது, அப்படியோ பழகி எடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அதை இயக்கும். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்வாருண்டா, இப்போ மோட்டார் பைக் எடுத்து எடுத்தாலும் கார் எடுத்தாலும் அவரை உடம்பு என்ன செய்யுமாண்டா, அதுக்கு அவர் பழக்கப்படுத்திருக்கிறதால அது ஓட்டும். அவர் ஃபோனில் கதைச்சிக்கு எங்கேயோ பார்த்து கதைச்சிக்கு போவார்.
அப்படி ஃபோனில் பாட்டி அப்படி கடலை பார்த்து ரசிச்சுக்கு போவார், வானத்தை பார்ப்பார், அங்களை பார்ப்பார். அவரை சிந்தனை வேற எங்கேயோ இருக்கும். மோட்டார் பைக் ஓடிக்கே போகும். அவர் அழகாக மோட்டார் பைக் ஓட்டிக்கே போவார். உடம்பு என்ன செய்யும், பழக்கிப்படுத்திட்டே தானே, அது அதோட பாட்டுக்கு ஓட்டிக்கே போகும். இவர் வந்துக்கிட்டு எங்கே இருப்பாருண்டா, ஒரு டைம் வீட்டில் இருப்பார், ஆஃபீஸில் இருப்பார், ஃபோனில் இருப்பார், இயற்கையை ரசிச்சுக்கு போவார். அப்போ இவர் இப்படி போக இவர் உடம்பை பழக்கப்படுத்தினா உடம்பு அதை பாட்டா இயங்கும் இல்லையா? அது மாதிரி தான் எந்த ஒரு காரியத்தையும் 21 நாள், குறைஞ்சது 21 நாள் ரெகுலராக செஞ்சால் மட்டும்தான் அதில் பலன் இருக்கும். திடீரெண்டா போல எழுந்து சஹரை செஞ்சுட்டு திடீரெண்டா போல சொல்லுறா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த முதலாவது அண்டு நீங்கள் சஹருக்கு எழுந்து எப்படி நீங்கள் சுபகுக்கு தொழுதீங்களோ அதே ரெகுலரிட்டியை நீங்கள் தொடர்ந்து 21 நாளைக்கு காட்டினா, அதை 30 நாளை காட்டினா, முழு மண்டலம் 40 நாள். அப்போ இந்த நோம்பில் வந்துக்கிட்டு 30 நாள் இருக்கத்தால 21 நாள் நல்லா 21 நாள் முழுமையாக காட்டி நோம்பு எப்படியோ செஞ்சிட்டோமாண்டா நம்மளோட வாழ்க்கையில் என்ன செய்ய மாட்டோம், சுபீசம் அழகாக வரும், எல்லாம் சிறப்பாக நடக்கும். ஆனால் நாம் வேறொன்றுக்கு பழக்கி வச்சதால திடீரெண்டா போல் அந்த எலும்புறாக்களுக்கு திடீரெண்டா போல செய்கிறாக்களுக்கு இஞ்சல சைட்டுக்கு வாரது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது நல்ல வாய்ப்பு ஒன்று கிடச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைக்கு சஹரில் இருந்து எப்படி நம்ம ஒழும்பி எப்படி சஹர் செஞ்சுட்டு எந்த ஆர்வத்தில் பள்ளிவாசலுக்கு போவோமோ அதே ஆர்வத்தோட தொடர்ந்து நாம் 21 நாள் அதோட 30 நாள் பூர்த்தி செஞ்சோமாண்டா அதுக்கு பிறகு உங்களுக்கு இருக்க மாற்றத்தை நீங்கள் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.